அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டுக் கொண்டிருக்கின்ற யுத்தம் 239வது நாளை அடைந்திருக்கிறது. இதில் உலகமே திரண்டெழுந்து பாலஸ்தீன மக்களுக்காக நிற்கிற மிகப்பெரியதொரு காட்சியை இந்த உலகம் சந்தித்து வருகிறது. இந்த 36,379 பேர் நேற்று வரைக்கும் ஷஹீதாகி மிகப்பெரியதொரு சாதனையை நடத்தியிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் உருவாகி இருக்கிற இந்த கருத்து, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக உருவாகி இருக்கிற கருத்து 840 கோடி மக்கள் மனதிலும் பதிந்து விட்டது. இது இனிமேல் இரவாமல் இஸ்ரேலையும் அமெரிக்காவினுடைய சியோனிஸ்டுகளையும் வீழ்த்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனெனில் இளைய தலைமுறை நிறையவே இதில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். இந்த வகையில் பார்த்தால் நேற்று இஸ்ரேல் எல்லா முனைகளிலும் இருந்து திரும்பி சென்றது அல்லது வாபஸ் வாங்கியது அல்லது தோற்று ஓடியது. தோற்று ஓடியது என்பதுதான் சரியான வார்த்தையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நேற்று நமது டைம்ஸ் ஆஃப் இந்தியா மிகப்பெரியதொரு வீடியோவை வெளியிட்டது. அதில் அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அதனுடைய செய்தி சேனலிலும் ஜபாலியாவிலிருந்து எப்படி ஒரே ஒரு பட்டாலியன், ஹமாஸுடைய ஒரே ஒரு பிரிவு ஜபாலியாவிலிருந்து எப்படி இஸ்ரேலிய இராணுவத்தை விரட்டி அடித்தார்கள் என்பதை ஒரு நீண்ட பதிவாக வெளியிட்டது. இப்பொழுது ஆராய்ச்சிகள் எல்லாம் இந்த திசையை நோக்கி செல்கின்றன. பல ஊடகங்களும் இந்த போராளிகள் குழுக்கள் எப்படி 239 நாட்கள் உணவு தண்ணீர் இல்லாமல் தாக்கு பிடிக்கிறார்கள் என்பதையும், இஸ்ரேலை எப்படி பின்னங்கால் பிரடில் பட விரட்டி அடிக்கிறார்கள் என்பதையும் கோடிட்டு காட்டுகின்றன. இப்போ அந்த அனாலிசிஸ்க்கு போயிட்டாங்க. இதை இஸ்ரேலிய உள்ள நடப்பு நிகழ்வுகளும் உண்மைப்படுத்துகின்றன. நேற்று இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஷாக் என்னன்னா, ரிசர்வ் சோல்ஜர்ஸ் சொல்லக்கூடிய அத்தனை பேரும் நாங்கள் இனி சண்டைக்கு வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். Fail to report for duty. அவர்கள் டியூட்டிக்கு தங்களுடைய கடமையை செய்வதற்கு வரவில்லை. இராணுவத்தில் இதெல்லாம் சாதாரண இன்டிசிப்ளின் கிடையாது. சாதாரண சிவில் சர்வீஸ்லேயே நமக்கு போட்டு தருகின்ற வேலைக்கு நாம் உரிய நேரத்தில் வரவில்லை என்றால் உடனேயே டிசிப்ளினரி ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பார்கள். இராணுவத்தில் கோர்ட் மார்ஷல் என்று சொல்வார்கள். தீவிரமான நடவடிக்கையாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு பெருங்கூட்டம் லெப்ட் ரிசர்வ் சோல்ஜர்ஸ் நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அதில் அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், நீ ரஃபாக்கு போகிறதுக்கு பதிலாக ஒரு ஒப்பந்தத்துக்கு போயிருக்கலாம். இப்போ நீ ரஃபாக்கு போன பிறகு வெற்றி என்பது கனவுல கூட காண முடியாத ஒரு செய்தியாக இருக்கிறது. இதில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறது இந்த அழைத்து செல்லப்பட்ட ஹாஸ்டேஜஸில் தான் அதிகமாக தங்களுடைய கவனத்தை செலுத்தி தங்களுடைய மறுப்பை வெளியிட்டு இருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், நாட்கள் போக போக அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய உயிர் ஆபத்துக்குள்ளாகிறதே தவிர அவர்களை மீட்கின்ற எந்த முறையான நடவடிக்கையும் இல்லை. அது மிலிட்டரி ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய இராணுவ நடவடிக்கையால் நிச்சயமாக முடியாது. பொலிட்டிக்கல் நெகோசியேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தைகள் வழியாகத்தான் அது நடக்க முடியும். நீ செய்த தவறுக்கு நாங்கள் பலியாக முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இராணுவத்தை சார்ந்தவர்கள் சம்பளம் வாங்கிட்டு அதுக்காக எல்லா பயிற்சியும் எடுத்துவிட்டு வரமாட்டேன் என்பது ஒரு பெரிய அதிர்ச்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. இதை ஹீப்ரு சேனல் நம்பர் 14, அடுத்தது இஸ்ரேலிய ரேடியோ 103 FM இரண்டும் நேற்று பகிரங்கமாக வெளியிட்டிருக்கின்றன. ரஃபாவிலும் நாம் தோற்று கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்தது இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆஃப் ஹாஸ்டேஜஸ் அவங்களும் நேற்று ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினராக சந்தித்து சொல்லியிருக்கிறார்கள், ஐயா நீ போகக்கூடிய எந்த போக்கிலும் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள் உயிரோடு வரமாட்டார்கள், பிணமாகத்தான் வருவார்கள் என்பது. இதையெல்லாம் இந்த வெறுப்பையெல்லாம் அதிகப்படுத்துகின்ற அளவிலும் ஹமாஸ் தன்னுடைய வெற்றியை பிரகடனப்படுத்துகின்ற அளவிலும் நேற்று ஒரு வேலையை செய்திருக்கிறது. ஜபாலியாவில் நடந்த மிகப்பெரிய ஆம்புஷ், அதை நாம் குறிப்பிட்டோம். அதற்கு பிறகுதான் ஜபாலியாவில் இருந்து தோற்று ஓடினார்கள். அந்த ஆம்புஷில் நிறைய பேரை கைது செய்தார்கள். அது 1 2 3ன்னு இருந்து நேற்று ஜோர்டானில் உள்ள சில செய்தி நிறுவனங்கள் ஒரு இராணுவ அதிகாரி சொன்னது டசன்ஸ் என்று சொன்னார்கள். அதாவது 12 12 என்று வரக்கூடிய டசன்ஸ் என்று சொன்னார்கள். அதில் ஒருவர் இறந்திருக்கிறார். அவருடைய வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. அந்த ஹமாஸ் அதை வெளியிட்டு விட்டு, ஏண்டா உன்னுடைய இராணுவத்தை பற்றினா உனக்கு கவலை இவ்வளவுதானா? ரெண்டாவது, உன்னுடைய இராணுவத்தில் ஒருவன் இறந்து கிடக்கிறான் என்பதை நாங்கள் சொன்ன பிறகும் அந்த உடம்பை பெற்றுக்கொள்ள நீ வரவில்லை. உனக்கு உயிரோடு இருப்பவர்களிடம்தான் நிறவெறி கொள்கை செயல்படுகிறது என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இப்பொழுது பிணங்கள் மீதும் உன்னுடைய நிறவெறி கொள்கையை நீ காட்டுகிறாய் என்று குத்தலாக அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு பல தாக்குதல்கள், அதாவது பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாது, அடுத்தது சரா அல் குத்ஸு, முஸ்தபா அலி பிரிகேட்ஸ், இவங்க சொல்றாங்க நாங்கள் தொடுத்து தாக்கிட்டு இருக்கோம், ட்ரோன்ஸ் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பீர் அல் சிபா இஸ்ரேலுக்கு உள்ளால, அஸ்கலான் இஸ்ரேலுக்குள்ளால, சொர்தாயத் இஸ்ரேலுக்குள்ளால நாங்கள் தாக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறோம். நெட்சாரிமை நாங்கள் விரைவில் கைப்பற்றி விடுவோம். நெட்சாரிமைனா அதான் ஜங்ஷன், அங்கே தான் எல்லா படையும், எல்லாம் மினிமம் படையை இப்போ வச்சிருக்கானா, பேரா ட்ரூப்ஸ் அவங்களுக்கு பேரு, இணைய இராணுவமாக அதை வச்சிருக்கான். அங்கேயும் நான் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள்.
அடுத்தது அதே போல் இன்னொரு தாக்குதலை அவர்கள் தாக்கி 11 இஸ்ரேலிய ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்திருக்காங்க நேற்று. ஏன்னா இவன் தோத்து ஓடிட்டானே தவிர குண்டு போட்டு அழிக்கிறது இன்னும் நிறுத்தலை. எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, ஜபாலியாவில் ஒரு மரம் கூட நிமிந்து நிற்க முடியாத அளவுக்கு அதை தரமட்டமாக்கி இருக்கிறான். இவன் போகிறது அப்பாவிகளை கொலை செய்கிறது, அங்கே இருக்கக்கூடிய வீடு கட்டடங்களை எல்லாம் இடிக்கிறது, அதுக்கு பிறகு வந்துடுது. அதை நேற்று இஸ்ரேலுடைய ஒரு இராணுவ அதிகாரி சொல்லியிருக்கான், நீ இதே வேலையை ரஃபால காட்டினால ரஃபால என்ன நடக்கு தெரியல, ரஃபால அதை பேரிக்கை அவங்களுடைய பாதுகாப்பு முகமாக ஆக்கி கொண்டு போராளிகள் தாக்குகிறார்கள். உனக்கு பில்டிங் தான் இடிக்க தெரியும்னா அதையும் நாங்கள் பயன்படுத்த முடியும் என்று காட்டுகிறார்கள். நேற்று ஒரே ஆம்புஷில் 30 பேர் இறந்திருக்காங்க. அதை அவர்களுடைய இராணுவ அதிகாரிகளே ஒத்துக்கொள்ளுகிறார்கள். இப்போ அங்கேயும் கொத்து கொத்தா மரணங்கள் நடக்கிறது என்பதுதான் முக்கியமான ஒரு செய்தி. 10 இஸ்ரேலிய வார் பிளேன்ஸ்ன்னு சொல்றாங்க. இஸ்ரேலிய இராணுவ விமானங்களை தாக்கி இருக்கிறார்கள். இவங்களுக்கு அப்போ ஏர் டிஃபென்ஸ் இல்லைன்னு நினைச்சா இருக்குதா என்னன்னு சந்தேகம் வரக்கூடிய அளவில் தாக்கிட்டு ஒரு தாழ்ந்து பறந்தவையாக இருக்கும். இது ரஃபாவில் நடந்திருக்கிறது. அப்போ ரஃபால உள்ள ஆக்சிஸ்ல பயங்கரமான ஒரு தாக்குதலை இந்த ஆம்புஷை நடத்திட்டு ஹமாஸ் ஒரு செய்தி அறிவிக்கிட்டு, we are strong and we will send you back with humiliation. நாங்கள் இன்னும் பலமாகத்தான் இருக்கிறோம், நாங்கள் உன்னை எப்படி அனுப்புவோம் என்று சொன்னால் தோற்று அவமானப்பட்டவர்களாக அனுப்புவோம் என்று சொல்லியிருக்கிறார். இதையே இஸ்ரேலுடைய பார்லமெண்ட் மெம்பர் அமித் லிவி சொல்லுகிறார், 24 பட்டாலியனும் ஹமாஸோடைய 24 பட்டாலியனும் அப்படியே இருக்கிறானோ, 3 பட்டாலியன் தான் ஜபாலியால சண்டை போட்டான், நீ திரும்பி ஓடி வந்துட்ட, மீதி உள்ள பட்டாலியன் ரஃபாவில் ரெடியாக இருந்து தாக்கிட்டு இருக்கிறான். இந்த பின்னணியில்தான் நாம் பிடன் கொடுத்த ஒரு போர் நிறுத்த அறிக்கை, அது இப்போ மீடியாவில் ரொம்ப பேசப்படுது. இந்த போர் நிறுத்தத்தை பற்றி நம்ம அதிகம் கவனம் செலுத்த வேண்டாம் என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருந்தது. ஆனால் அது பைடன் இருந்து வந்திருக்கு. ஏன்னா 4 தடவை வீட்டோ பவரை பயன்படுத்தி சீஸ்ஃபயர் கூடாதுன்னு சொன்ன பைடன் இப்பொழுது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால் போர் நிறுத்தம் வேண்டும். சரி, போர் நிறுத்தம் வேண்டும். ஹமாஸ் என்ன சொல்லிட்டுதுன்னு சொன்னா, ரஃபால நீ வந்த பிறகு நாங்கள் போர் நிறுத்த பேச்சுக்கு வருவதில் அர்த்தமில்லை என்று கருதுகிறோம் என்று. ஆனால் பைடனுடைய ப்ரொப்போசலை நாங்கள் கன்சிடர் பண்றோம், ஏன்னா நாங்கள் சொன்னதை தான் பைடனும் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பைடன் சொல்லதில் 3 முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், 1 கம்ப்ளீட் விட்ராவல் ஃப்ரம் காசா, இதுதான் போராளிகள் குழுக்களுடைய ஆரம்பகால வேண்டுதல் அது. அடுத்தது நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இல்லாமல் ரிலீஸ் ஆஃப் ஹாஸ்டேஜஸ், இதுதான் இப்போ மைய கருத்து எல்லாருக்குமே, இஸ்ரேலுடைய மக்களுடையது. ஆனால் வார் கேபினட் அவனை பற்றி கவலையே படலை. புதுசாக பிடிச்சிட்டு போகிறான், அதை டசன்ஸுன்னு சொல்கிறாங்க, அதை பற்றியும் கவலைப்படலை. ஆனால் பைடன்ட்ட ப்ரெஷர் இருக்கு, ரிலீஸ் ஆஃப் ஹாஸ்டேஜஸ். ஏன்னா இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் பைடனுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள். ஆக அவர் ரிலீஸ் ஆஃப் ஹாஸ்டேஜஸ். மூணாவது ஒன்று சொல்லியிருக்காரு, அதுதான் நம்மளால நம்ப முடியல, ரீகன்ஸ்ட்ரக்ஷன். காசாவில் நீ இடித்ததெல்லாம் திரும்ப கட்டி கொடுக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு இந்த மூணையும் சொன்னால் போராளிகள் குழுக்கள் ஒத்துக்கொள்வார்கள் என்பதை நன்றாக அறிந்துவிட்டு அவர் சொல்லுகிறார் என்று நினைக்கிறேன். ஆனால் அதை மறு கட்டுமானம் வரும்போது அமுக்கி வச்சிருக்க அல்லது அடக்கி வச்சிருக்க United Nations Works and Relief Agency அதை உருவாக செயலில் கொண்டு வருவாங்க. அரபு நாடுகளெல்லாம் மிரட்டி பணத்தை வாங்குவான், அதுலேயும் ஒரு கமிஷன் அமெரிக்கா அடித்தாலும் அடிக்கும், அதை வாங்கி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ இஸ்ரேல் படக்கூடிய பாட இஸ்ரேலை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கே ஒரு பெரிய தொகை தேவைப்படும். இதெல்லாம் இஸ்ரேலை காப்பாற்றும், இஸ்ரேலோட எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதனுடைய வாழ்வை காப்பாற்றக்கூடிய. தன்சிம் நியூஸ் ஏஜென்சி சொல்லுது, இந்த ப்ரொப்போசலு போன திங்கட்கிழமை நத்தியானுகு கையில் இருந்து தான் போச்சுது பைடனுக்குன்னு சொல்லுது. அப்போ ஹீப்ரு மீடியாவும் அதை உறுதி செய்கின்ற நேரத்தில் நத்தியானுகு வேற வழி இல்லாமல் பைடன் வழியா இதை நெகோசியேட் பண்றான் அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்தால அதே தஸ்னிம் நியூஸ் ஏஜென்சி இன்னொன்றையும் சொல்லுகிறது, இதுல நத்தியானுகு ஒத்துக்கிட்டான், ஆனா அந்த பென்கர் இருக்கான் பாருங்க செக்யூரிட்டி மினிஸ்டர், அவனும் அந்த பினான்ஸ் மினிஸ்டரும் ஒத்துக்கிடலை. அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு டோட்டல் சரண்டர், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது நமக்கும், இது வந்து ஒரு டோட்டல் சரண்டர், அது நீ ஒத்துக்கிட்டால், நத்தியான்கு ஒத்துக்கிட்டால், அதை வந்து நீங்க செயலில் கொண்டு வந்தால் நானும் பினான்ஸ் மினிஸ்டரும் ரிசைன் பண்ணிடுவான். ஏன்னா நத்தியான்கு ஒரு கூட்டணி ஆட்சியில தான் இருக்கான், அந்த கூட்டணி ஆட்சியில இவங்கெல்லாம் பார்ட்னர். இவன் இப்படி மிரட்டும் போது அவனை பென்கரை இத்து அமைச்சரவையிலே வைக்கக்கூடாதுன்னு கேன்ஸும் கேலண்டும் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இவன் அந்த மினிஸ்ட்ரிக்கு லாய்க்கு இல்லாதவன் உளறான். ரெண்டாவது முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் செராக்ஸ் எடுக்கிறான். ஏன் இவன் போட்டோ எடுக்கிறான் அவனோட செல்போனில், அது மொசாதோட ரகசியத்தை கூட இவன் எடுக்கிறான். அதனால இவன் அதிலிருந்து இப்போ நீக்கி வச்சாங்க. திரும்ப அவனை அப்பப்போ அழைத்து கொள்ளலாம், கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போறதுக்கு வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். ஒருவேளை நத்தியான்கு தான் ஒத்துக்கொண்ட தோல்வியை எப்படி நிறுத்துறது என்பதற்கு இவங்க ரெண்டு பேரையும் பயன்படுத்துகிறானா என்ற எண்ணம் வருகிறது. இப்போ ரிலேட்டிவாக காசா வந்து ஹமாஸு கையிலையும் போராளிகள் கையிலையும் இருக்கு. அவங்க மிச்சம் மீதி இருக்கவனையும் அடிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக நெட்சாரியமாக அடித்து உடச்சிட்டு இருக்கிறாங்க. மீதி இருக்க நேரத்துக்கு என்ன செய்யறது? சர்தாத்து, அஸ்கலான், அல்சிபா இந்த ஏரியாக்களுக்கு ராக்கெட்டுகளை அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். எல்லாரும் இப்போ ரஃபால கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி அவமானப்படுத்தப்பட்டு வெளியிலே வருவான். இப்போ இந்த சீஸ்ஃபயர் வந்து செயலில் வருமா என்னங்கிறது ரெண்டாவது. அடுத்தால என்னன்னா, சவுத் ஆப்பிரிக்கா தன்னுடைய யுத்தத்தை நீட்டுகிறது. ஐசிசி வாரண்ட் யார் தேசம் ரெடி ஆகிட்டுன்னு அது சொல்லுது. ஆனால் புட்டினுக்கு 3 வாரத்தில் ரெடியான ஐசிசி அரெஸ்ட் வாரண்ட்டு ஏன் இந்த ஜோ கேலண்டுக்கும் நத்தியானுக்கும் இவ்வளவு நாளாயும் வரலைன்னு தெரியல. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா சொல்லுது, இந்த வாரண்ட் இஷ்யூ பண்ண உடனே நாங்கள் அமெரிக்காவை இந்த இனப்படுகொலைக்கு காரணம் காட்டி எங்களுடைய வழக்கை பதிவு செய்வோம். ஏற்கனவே கொடுத்துருக்காங்க ஒரு பெட்டிஷன், அடிஷ்னல் எவிடன்ஸ், புதிய அத்தாட்சிகளை தருவோம் என்று அறிமுகப்படுத்தி சொல்லி இருக்கிறார்கள். ஆக இதுதான் சரியான மூவா இருக்கும் இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு. ஏன்னா எந்த அமைப்புகளை எல்லாம் உலக நாடுகள்லாம் சேர்ந்து உருவாக்கிச்சோ அந்த அமைப்புகளை எல்லாம் தன் கைவசம் வைத்து கொண்டு அதை அவற்றை இன்று செயல்படாதவையாக மாற்றிவிட்டது. இதற்கு இன்றைய இளைய தலைமுறை மிகப்பெரிய பார்வையாளர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு நம்பர் வைக்குது. அது என்னன்னா, ஒரு தாக்குதலுக்கு ஆப்ரேஷன் நம்பர் 2000. அதுக்கு விளக்கம் இல்லை, என்னன்னு சொல்ல மாட்டாங்க. இது 2000வது தாக்குதலா அல்லது வேற ஏதாவது டெசிக்னேஷனான்னு தெரியல. இதுல அது என்ன செய்திருக்கு, நேற்று ஜிபுர் என்ற நார்தன் செட்டில்மெண்ட் வந்து தாக்கியிருக்கு. அதாவது நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலுடைய ஜிபுர் என்ற இடத்தை அது தாக்கி இருக்கிறது. அதில் இருந்த ஸ்ட்ராட்டஜிக் சென்டரை அடித்து உடைத்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அது வெறும் சென்டராக இருக்கல, நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கே தங்கி இருந்திருக்கிறார்கள். அத்தனை பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. ரெண்டாவது, இஸ்ரேல் என்ன செய்திருக்கீங்கன்னா, அதனுடைய ஈஸ்டர்ன் பார்டர்னு சொல்லக்கூடியது இந்த கலீலி இருக்கு பாருங்க, அதுக்கு 4-5 இது இருக்கு. Central Galilee, western, eastern, upper, lower, இப்படி 4 கலீலி இருக்கு. இந்த 4 கலீலையும் தொடுத்து தாக்கிட்டு இருந்தது. இந்த 769க்கு என்ன தனி இதுன்னா, இந்த கலீலிக்கு வெளியில உள்ள லெபனானுடைய சதன் லெபனானையும் அல்லது இஸ்ரேலுடைய நார்தன் பார்டரை எல்லையை பாதுகாக்க வேண்டும் என்று புதிதாக அதுக்கு ஒரு இதை கொடுத்து தான் 9 பெட்டாலியனையும் கூட சேர்த்து அனுப்புனாங்க. நேற்று அதை தாக்கி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் நாங்கள் இந்த ஏரியால 300 புர்கான் மிசில்ஸை பயன்படுத்தி இருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். 769 வந்து இனிமே எல்லையை பாதுகாக்காமல் அது அங்கிருந்து பின்வாங்குகிறது. இது ஹிஸ்புல்லானுடைய மகத்தான வெற்றி என்று பார்வையாளர்கள் கூறுகிறார்கள். அதே போல இந்த ஹெம்ஸ் 900 சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ஹெம்ஸ் 900 வழக்கமாக இது பண்ணுறாங்க, அது ரொம்ப காஸ்ட்லி. இது இஸ்ரேலுக்கு லெபனானுக்கு உள்ளால பறந்தது. அதே மாதிரி லெபனானுக்கு உள்ளால் பறந்த இன்னும் 6 ட்ரோன்ஸை உள்ளால பறந்து தாக்கினா 6 ட்ரோன்ஸை வீழ்த்தி இருக்கிறார்கள். அவற்றினுடைய எண்ணிக்கையை நமக்கு சொல்லவில்லை. அதில் ஏதாவது எண்ணிக்கைன்னா அதில் உள்ள கேஷுவாலிட்டியை வந்து எப்போவுமே சொல்லக்கூடிய ஹிஸ்புல்லா சொல்லலை, அப்போ ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் ஷமீரா பேரக்ஸு, நத்தூரா பேரக்ஸ் வழக்கமாக தாக்குறதுல புதுசாக தாக்கினதை மட்டும் சொல்ல, அல் மராஜ் பேரக்ஸு, கிர்பா மார் என்ற இடம் இவற்றை தொடுத்து தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது அல் பாக்தாதி அட்டாக்கில் அங்கே இருந்த எல்லா இஸ்ரேலிய இராணுவத்தினர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க, அங்கே அடிச்சிருக்கு. அதே மாதிரி புதுசாக ஒரு இடத்த ஒரு செட்டில்மெண்ட்டை அடித்து காலி பண்ணியிருக்கு, அவங்கெல்லாம் இடத்த விட்டு போயிருக்காங்க. இஸ்பா அல் ஜலீல், அல் ஜலீல் அப்போ அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தாக்கியதை கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இஸ்பா அல் ஜலீல் என்ற அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் சென்டராக இருந்தது. அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருந்தார்கள், அவர்களை தாக்கி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அடுத்தது ஹவுத்திஸ். ஹூத்திஸ் வந்து நேற்று இந்த என்சோவர் நேற்று அடி வாங்கலைன்னு சொன்னாலும் அதை திரும்பியும் தாக்கணும்னு சொல்கிறான். ரெண்டாவது முறையாக ரெட் சீல அதை நாங்கள் தாக்கணும். அடுத்தது அமெரிக்காவுடைய இன்னொரு டெஸ்ட்ராயரை ரெட் சீல தாக்கணும். இன்னும் 4 கப்பலை ரெட் சீல அரபு பஹ்ரைன் இங்கேயும் தாக்கினோம். அடுத்தது இந்திய பெருங்கடலில் மெய்னா என்ற கப்பலையும் அல் ஒரக் என்ற கப்பலையும் அல் பாலினா என்ற கப்பலையும் தாக்கினோம். இப்போ ரெட் சீல ஒரு பெரிய யுத்தம் தான் நடந்துகிட்டு இருக்கீங்கிறதா உண்மை. ஹவுத்திஸ் என்ன எங்கள் கண்ட்ரோலில் வச்சிருக்கோம்னு சொன்னாலும் அமெரிக்கா மீண்டும் அதை எடுப்பதற்கு முயற்சி செய்கிறது. அதனால் நிறைய டஸ்ட்ராயர் ஷிப்ஸை, அதே மாதிரி என்ஸ்கோவர் போன்ற மிகப்பெரிய கப்பல்களை, அதாவது எல்லா வகையான இதுவும் உண்டு, அதிலிருந்து பறந்து வரக்கூடிய ஒரு பெரிய பறந்து யமனுக்கு உள்ள வந்து தாக்கக்கூடிய அளவில் ஒரு விமான தளமும் உள்ளது. அது ஏர்கிராஃப்ட் கேரியர்னு சொல்லுவாங்கல்ல, அது அதையெல்லாம் அவங்க தாக்கி இருக்கிறது. அமெரிக்கா நமக்கு படுவது என்னன்னா, அமெரிக்கா மீண்டும் ரெட் சீயை கையகப்படுத்துவதற்கு முயற்சி செய்து பயங்கரமாக நஷ்டங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறது. அடுத்தால நம்ம எல்லாம் சொல்லிட்டு நம்ம இந்த உலக மக்களை இந்த அதாவது வருங்கால உலகை வடிவமைக்கக்கூடிய போராட்டம் ஒன்றை மாணவர்கள் எல்லா பல்கலைக்கழகங்களிலும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்கள் போராட்டம் அறிவுபூர்வமானது என்பது மட்டுமல்ல, இப்பொழுது ரொம்ப டீப்பாக இருக்கு. நேற்று ஜெர்மனியில இந்த ஜெர்மனி ஹோலோகாஸ்டை காட்டித்தான் இந்த யூதர்கள் உலகத்தின் அனுதாபத்தை சம்பாதிச்சிட்டு இருந்தான். ஆனா இப்ப ஜெர்மனியில நேற்று என்ன செய்திருக்கீங்கன்னா, ஜூன் 1 சில்ட்ரன்ஸ் டேன்னு கொண்டாடி நிறைய குழந்தைகளுடைய ஷூவை ரோட்டெல்லாம் போட்டிருக்காங்க, பரப்பி போட்டிருக்காங்க. பரப்பி போட்டு சில இடங்கள்ல எக்ஸிபிஷன் மாதிரி சேர்த்தும் வச்சிருக்காங்க குழந்தைகளுடைய ஷூ. ஏன்னா 15,000க்கு மேற்பட்ட குழந்தைகளை காசாவில் ஒரு பெரிய வல்லரசன் உதவியோடு இந்த இஸ்ரேல் கொண்டு கொலை செய்திருக்கிறது என்பதை உலக மக்களுக்கு அறிவிக்க. நேற்று சில்ட்ரன்ஸ் டே காசால உயிரிழந்த குழந்தைகளின் சில்ட்ரன்ஸ் டேயாக மாறிவிட்டது, குழந்தைகள் தினமாக மாறிவிட்டது என்பது கவனிக்கத்தக்கது. அதோட மீன ஒரு பெரிய வேலையை செய்திருக்காங்க. 15,000க்கு மேற்பட்ட குழந்தைகளின் பெயர்களை படித்திருக்கிறார்கள். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சு என்னன்னா, காசால குற்றுயிரும் கொலை உயிருமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்ட்ரி குழந்தைகளின் பெயரை கூட சரியாக பதிவு செய்து வைத்திருக்கிறது. எந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டாக இருக்கட்டும் அல்லது வரக்கூடிய ஜெனரேஷன், இதுபோல உள்ள நேற்று உள்ள ஜெர்மனியிலே நடந்த மிகப்பெரிய போராட்டம், ஜெர்மனியை அரண்டு போயிருந்திருக்கிறது. அந்த போராட்டத்தில் தயங்காமல் நின்று போராடி இருக்கிறார்கள். அதில் இன்னொரு ஆடட் மெரிட் என்னன்னா, அதில் ஒரு மிகப்பெரிய இது என்னன்னா, ஜெர்மனியில் இன்னும் யூதர்கள் காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை செய்கிறாங்க. அவங்கெல்லாம் நேற்று இந்த போராட்டத்தில் கலந்துட்டு இருக்கிறாங்க. அந்த யூதர்களும் இதில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக Michael Barenboim, professor of Jewish origin, who is working in higher school of music in Berlin. பெர்லினில் வேலை செய்யக்கூடிய இந்த ப்ரொஃபஸரும் அதில் கலந்து கொண்டு அவர் அந்த குழந்தைகளுக்காக தன்னுடைய குரலை கொடுத்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் இஸ்ரேல் ஒரு பெரிய படுகொலையாளன் என்பதை 15,000க்கு மேற்பட்ட குழந்தைகளும் பல ஆயிரம் பெண்களும் நாம் ஏற்கனவே படித்து காட்டியது போல நேற்று வரைக்கும் மரணித்த 36,379 பேரும் அவர்களுடைய மறுமை பேற்றை அடைந்து விட்டார்கள் என்பது மட்டுமல்ல, உலகத்தின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய எதிர்கால சமுதாயத்தையும் எல்லாவற்றையும் ஒரே நொடியில் கற்றுக் கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். 239 நாட்களில் இந்த உலகம் தலைகீழாக புரண்டு இருக்கிறது. நாம் கோடிக்கணக்கான இலக்கியங்களையும் கோடிக்கணக்கான மேடை பேச்சுகளையும் கோடிக்கணக்கான வீடியோக்களையும் கொண்டு வந்து இந்த மாணவர்களை நாம் எஜுகேட் பண்ணியிருக்க முடியாது. இந்த அநியாயங்களை அவர்களுக்கு கற்றுத்தந்திருக்க முடியாது. ஆனால் கற்றுத்தந்து விட்டார்கள் இந்த மாணவர்கள். அடுத்தது நேற்று போஸ்னியால, ஒரு காலத்தில் இந்த Bosnia the slaughter house of the west இருந்தது. இந்த போஸ்னியாவில் நேற்று ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. அந்த போராட்டம் நடந்திருக்கிறது. அதில் மாணவர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெல்ஜியமில் கெண்ட் யூனிவர்சிட்டி இஸ்ரேலுடைய எல்லா உறவுகளையும் எல்லா ரிசர்ச்சையும் நாங்கள் கட் பண்ணிக்கிட்டோம், எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் திரும்ப எடுத்துக்கிட்டோம். ஆனால் சிலது முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. சில ரிசர்ச் ப்ராஜெக்டு, அந்த ப்ராஜெக்டை மட்டும் முடிச்சுக்கிட்டு இனி எந்த ப்ராஜெக்டையும் எந்த ஆராய்ச்சி திட்டத்தையும் இஸ்ரேலோடு வைத்துக் கொள்வதில்லை என்று வெளியே வந்துவிட்டோம் என்று அறிவித்திருக்கிறது.
எல்லோரும் இந்த போராட்டம் ஆரம்பித்த கொலம்பியா யூனிவர்சிட்டியை, கொலம்பியா பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் நியூயார்க்கில் இருக்கக்கூடியது, அதை மிக வெகுவாகவே பாராட்டுகிறார்கள். அடுத்தது மொரோக்கோல 40 மொரோக்கன் சிட்டிஸில் 40 நகரங்களில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கிறது. ஏமனிலும் நடந்திருக்கிறது, பஹ்ரைன்லேயும் நடந்திருக்கிறது. இப்போ அரபு நாடு இந்த இளைய தலைமுறையினர் நிறையவே இதில் உலகத்தினுடைய ஒப்பீனியனை மாற்றிக்கிட்டாங்க, மாற்றி விட்டு விட்டார்கள். நான் சொன்னது போல பல கோடி இலக்கியங்கள் சாதிக்க முடியாது, அவர்கள் சாதித்து விட்டார்கள். அதில் இவர்கள் சாதித்திருப்பதில் மிகப்பெரியது என்னவென்று சொன்னால், உலகத்தினுடைய எதிர்கால திட்டங்களை நிர்வகிக்கக்கூடிய, எதிர்காலத்தை வழிநடத்தக்கூடிய இவர்களுக்கு இந்த செய்தி போயிருப்பது மகத்தான வெற்றி என்று சொல்ல வேண்டும். இதற்கு தந்த விலை மிகவும் பெரிது. அதை ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் பெரிய நிலநடுக்கம் போல் மனதை தாக்குகிறது. அடுத்தது கடைசியாக எகிப்து இன்னைக்கு சண்டே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. இதன் மூலம் ஹமாஸ் அல்லாத போராளிகளிடம் ரஃபா கிராசிங், ரஃபா திற வாயல் ஒப்படைக்கப்படும். அதனால் உணவுப் பொருட்கள் வரும். இப்பொழுது டெய்லி 100 விடுறோம்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்கு. வெஸ்ட் பேங்கில் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஆனால் நேற்று ஜெருசலேமில் இருந்து கராமன் என்ற திறப்பு வழியாக ஹஜ்ஜிக்கு 3 பஸ் நிறைய மக்கள் சென்றிருக்கிறார்கள். சவுதி ஏற்கனவே இந்த மக்களை எல்லாம் நான் பெரிதாக வரவேற்கப் போகிறேன் என்று கொஞ்சம் தைரியமாக பேசியிருக்கிறது. பஹ்ரைன் ஈராக்கோடு உறவுகளை வளர்த்து கொள்வதற்கு செயல்முறையில் இறங்கி இருக்கு. ஆக அரபு நாடுகளுக்கிடையே தயக்கங்கள் நீங்கி இருக்கிறது. எழுச்சி பெற்றுவிட்டன என்று சொல்ல முடியாது, தயக்கங்கள் நீங்கி இருக்கிறது. இது அத்தனையும் நீங்கள் உலக அரங்கில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பொதுவான மாற்றங்களையும் பார்க்கின்ற போது போராளிகள் குழுக்கள் நிறையவே சாதித்திருக்கிறார்கள் என்பது நமக்கு பார்வைக்கு வரும். அதனால் தான் இஸ்ரேலை சேர்ந்த ஹெல்லர் கைல்ஸ் என்பவர் சொல்லுகிறார், யஹ்யா இன்றைய புதிய ஸலாஹுத்தீன் என்று. இதை இஸ்ரேலிய மீடியாக்கள் மிகப்பெரிய அளவில் பதிவிட்டிருக்கிறன. நமது மீடியாக்களும் அதையே சொல்லுகின்றன. யஹ்யா புதிய ஸலாஹுத்தீன். அந்த ஸலாஹுத்தீன் ஜெருசலத்தை சிலுவை போர்களின் போது, மூன்றாவது சிலுவை போரின் போது மீட்டார். இவர் இப்பொழுது அதே பாலஸ்தீனத்தையும் ஜெருசலத்தையும் இன்ஷா அல்லாஹ் மீட்டு கொண்டிருக்கிறார் என்ற பொருளில் அது சொல்லப்படுகிறது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைந்திருங்க.